மனதில் இருப்பதுதான் வார்த்தைகளாக வெளியே வரும். எல்லாவற்றையும் பேசிவிட்டு பிறகு தெரியாமல் பேசிவிட்டேன் என்று சொல்பவர்களை ஒருபோதும் நம்பாதீர்கள். யார் வேண்டுமானாலும் யாராலும் நிராகரிக்கப்படலாம். அது அவரவர் விருப்பம். அதற்காக வருந்தாதீர்கள். காலம் மாற்றத்திற்கு ஏற்ப இங்கு பல பேரின் கருத்துக்களும் மாற்றம் பெறுகிறது. எதிர்த்து நிற்பவர்களெல்லாம் எதிரிகள் இல்லை, உடன் இருப்பவர்களெல்லாம் உறவுகளும் இல்லை. காலமும் சில சூழ்நிலைகளும் உணர்த்திவிடும் யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்று. மீண்டும் மீண்டும் தவறுகளாகவே தொடர்ந்து கொண்டிருந்தால் அது அவர்களின் தவறே இல்லை, அது அவர்களுடைய பழக்கம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒருவருடைய தவறை உங்களால் எளிதாக திருத்திவிட முடியும். ஆனால் அவர்களுடைய பழக்கத்தை உங்களால் மாற்றுவது அவ்வளவு சுலபமானது அல்ல. பயணத்தை அனுபவிக்க வேண்டுமென்றால் சுமைகளை குறைவாக எடுத்து செல்லுங்கள். வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டுமென்றால் எதிர்பார்ப்புகளை குறைத்து கொள்ளுங்கள். பழகும் எல்லோர் மீதும் பரிதாபப்படுவது கூட ஒரு விதமான பலவீனம்தான். போலிகள் யாரென்று உனக்கு தெரியாமலேயே போய்விடும். இவ்வளவு அன்பு வைக்கும் அளவிற்கு நம்மிடம் என்ன இருக்கிறது என்று யோசிக்க வைத்த ஒருவரை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்தித்திருந்தால் உண்மையாகவே நீங்கள் அதிர்ஷ்டசாலிதான். உலகில் உள்ள எல்லோருடைய கேள்விகளுக்கும் உங்களால் பதிலளித்து விட முடியும். ஆனால் உங்கள் மனசாட்சியின் கேள்விகளுக்கு நீங்கள் ஒரு நாள் கை கட்டித்தான் நின்றாக வேண்டும். அன்பால் கூட யாருக்கும் தொந்தரவில்லாது கடந்து விடுங்கள். ஏனென்றால் இங்கு பல பேருக்கு அதிக அன்பு கூட தொந்தரவாகத்தான் இருக்கிறது. இந்த இரண்டு விஷயங்கள் உன்னை வாழ்வில் அதிகம் முதிர்ச்சி கொண்டவனாக மாற்றும். ஒன்று நீ வாசித்த புத்தகங்கள், மற்றொன்று நீ சந்தித்த மனிதர்கள். ஒவ்வொரு சிறிய விஷயங்களையும் பெரிதாக்குவதை விட ஒவ்வொரு பெரிய விஷயங்களையும் சிறியதாக பார்க்கும் பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டால் நிச்சயமாக நாம் பல மன குழப்பங்களிலிருந்து எளிதாக விடுபட முடியும். நாம் செய்கின்ற அனைத்தும் நிச்சயம் ஒரு நாள் நமக்கே திரும்பும் என்பதை உணர்ந்தால் அடுத்தவரை காயப்படுத்தும் எண்ணம் யாருக்கும் தோன்றாது. அன்பும் ஒரு நாள் தோற்றுதான் போகிறது உண்மை இல்லாதவர்களை நேசிப்பதால். வலி கொடுக்கும் உறவுகளை விட உனக்கு வலிமையை கொடுக்கும் உறவுகளை அதிகம் நேசி. வாழ்க்கையில் கஷ்டங்களால் காயப்பட்டவர்கள் மற்றவர்களை ஒருபோதும் கஷ்டப்படுத்துவதே இல்லை. என்பது புத்திசாலிகளுக்கு மட்டுமே சொந்தமான சொத்தல்ல. அது முன்னேற துடிக்கும் தன்னம்பிக்கை நிறைந்த உன்னை போன்ற உழைப்பாளிகளுக்கு மட்டுமே சொந்தம். நீ சந்திக்கும் துன்பங்களை நினைத்து வருந்திக் கொண்டே இருக்கும் வாழ்க்கையையும் வீணடித்து விடாதே. வாழும் வரை வாழ்க்கையை நேசி. வாழ்க்கையை நேசிப்பவன் மட்டும்தான் துன்பத்தை விட இன்பத்திற்கு அதிகமான நேரத்தை ஒதுக்குவான். உங்கள் பிழைகளிலிருந்து நீங்கள் எதையும் கற்றுக்கொள்ளவில்லை என்றால் உங்களால் பிழைக்கவே முடியாது.
எப்போதும் நம்முடன் போட்டி போட ஒருவர் இருந்தால்தான் நாம் வேகமாக பயணிக்க முடியும். அதை விளையாட்டாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையாக இருந்தாலும் சரி. எத்தனை துன்பங்கள் நேர்ந்தாலும் அடுத்த துன்பத்தை எதிர்கொள்ளும் தைரியம் மட்டும் இருந்துவிட்டால் வருகின்ற துன்பங்கள் அனைத்தும் வந்த வேகத்தில் ஓடிவிடும். உங்களால் முடியும் என்று நினைத்தால் எல்லாம் முடியும். முடியாது என்று நினைத்துவிட்டால் முடியாது என்ற வார்த்தையை கூட உங்களால் சொல்ல முடியாது. காலால் மிதித்த தன்னை கையால் எடுக்க வைக்கும் பெருமை கொண்ட முல்லை போல உன்னை தாழ்த்தி பேசுபவர்கள் உன்னை புகழ்ந்து பேசும் வரை உன் முயற்சிகளை மட்டும் ஒருபோதும் கைவிடாதே. நடந்ததை நினைத்து அழுது கொண்டிருப்பது வாழ்க்கை இல்லை. அதை மறந்து நம்மை அழ வைத்தவர்களுக்கு முன்னால் சிரித்த முகத்தோடு வாழ்ந்து காட்டுவதே மிக சிறந்த வாழ்க்கை. கற்றுக்கொண்டே இருங்கள். உலகம் மாறிக்கொண்டே இருக்கிறது. உலகில் ஏற்படும் மாற்றங்களை புரிந்து கொள்ளுங்கள். ஏனெனில் மாற்றம் ஒன்றே மாறாதது. எது உன்னை பலவீனப்படுத்துகிறதோ அதை தயக்கமின்றி தூக்கி எறிந்துவிடு. ஒருபோதும் அதை தூக்கி சுமக்காதே. உங்களை விமர்சிப்பவர்களுக்கும் நன்றி சொல்லுங்கள். உங்களை விமர்சிப்பவர்கள்தான் உங்களை பலம் வாய்ந்தவர்களாக மாற்றுகிறார்கள். திறமை என்பது இறைவனால் கொடுக்கப்பட்டது. அடக்கத்துடன் இருங்கள். புகழ் என்பது மனிதர்களால் கொடுக்கப்பட்டது. நன்றியுடன் இருங்கள். அகம்பாவம் என்பது நமக்கு நாமே கொடுத்து கொள்வது. எச்சரிக்கையாக இருங்கள். நல்ல எண்ணங்கள் நமக்குள் இருக்கும் வரை யாருடைய கணிப்பும் நமக்கு தேவையில்லை. பிறரை மன்னித்து கொள்ளும் குணம் எல்லோருக்கும் இருக்கிறது. நல்ல உறவு நீ தவறு செய்தால் தட்டி கேட்குமே தவிர மற்றவர்கள் முன் உன்னை தலைகுனிய வைக்காது. பெரிய வலிகள் கூட விரைவில் மறைந்துவிடும் உன்னை சுற்றி நல்ல உறவுகள் இருந்தால். பெருமை என்பது உங்களிடம் எவ்வளவு பணம் இருக்கிறது என்பதை காட்டிலும், மாறாக உங்களிடம் எவ்வளவு பணமும் செல்வமும் இருந்தாலும் நீங்கள் எவ்வளவு எளிமையாக இருக்கிறீர்கள் என்பதில்தான் உள்ளது. மனிதர்களும் எதிரிகளும் துரோகிகளும் நிறைந்த இடத்தில் வாழ பிடிக்காமல் ஒதுங்கி செல்ல தொடங்கினால், மனிதர்களும் எதிரிகளும் துரோகிகளும் நிறைந்த இடத்தில் வாழ பிடிக்காமல் ஒதுங்கி செல்ல தொடங்கினால் உலகில் வாழ்வதற்கு நமக்கு இடமே இல்லை. உலகில் வாழ்வதற்கு நமக்கு இடமே இல்லை. எதிரிகளையும் துரோகிகளையும் சகித்து கொண்டு வாழ பழகிக்கொண்டால் எந்த இடமும் நமக்கு சொர்க்கம்தான். எதிரிகளையும் துரோகிகளையும் சகித்து கொண்டு வாழ பழகிக்கொண்டால் எந்த இடமும் நமக்கு சொர்க்கம்தான். யாரையும் நம்ப முடியவில்லை என்ற வார்த்தையில் மறைந்திருக்கிறது அவர்கள் அதிகமாக நம்பிய நெருங்கிய உறவு ஒன்றின் துரோகம். கூடவே இருந்து குழிப்பறிப்பதெல்லாம் அந்த காலம். பறித்த பின் கூட வந்து உட்காருவதுதான் இந்த காலம். எல்லா நண்பர்களும் துரோகிகள் அல்ல. ஆனால் துரோகிகளெல்லாம் ஏதோ ஒரு காலத்தில் உங்களுக்கு நண்பர்களாக இருந்தவர்கள்தான். நெருக்கமான உறவுகளால் மட்டும் துரோகம் என்ற வார்த்தையை உருவாக்க முடியும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். பிறருக்கு நம்பிக்கை துரோகம் செய்வது கொலை செய்வதற்கு நிகரானது. எல்லா துரோக செயல்களையும் செய்துவிட்டு வெளியில் தற்பெருமை பேசுவது தற்கொலை செய்து கொள்வதற்கு நிகரானது. துரோகம் என்பது கத்தியை விட கூர்மையானது.
அதை கொண்டு மற்றொருவரை குத்தும்போது சுகமாகத்தான் இருக்கும். அதே கத்தியை கொண்டு வேறு ஒருவர் இவர்களை குத்தும்போதுதான் தெரியும் இவர்கள் மற்றவர்களுக்கு கொடுத்த துரோகத்தின் வலி எவ்வளவு கொடூரமானது என்று. உங்களுக்கு துரோகம் இழைத்தவர்களை நீங்கள் நேருக்கு நேர் சந்திக்க நேர்ந்தால் அவர்களை உங்கள் புன்னகையால் உடைத்தெறியுங்கள். கூனி குறுகட்டும் துரோகங்களும் உங்களுக்கு துரோகம் செய்தவர்களும். குற்றத்தை மன்னித்து விடலாம், துரோகத்தை தான் மன்னிக்க முடிவதில்லை. ஆனாலும் நடுத்தெருவில் நிற்க வைத்தாலும் யாருக்கும் துரோகம் செய்யாத சில நல்ல மனதும் சிலருக்கு இருக்கத்தான் செய்கிறது. மனம் மரணித்து போக வலிக்கும் வேதனைகளும் தேவையில்லை. சிலர் தரும் ஏமாற்றமும் நம்பிக்கையும் துரோகமும் போதும். நம்பிக்கை துரோகம் நம்பாத ஒருவரிடம் இருந்து கிடைக்காது. நீங்கள் அதிகம் நம்பியவர்களிடம் இருந்து மட்டுமே கிடைக்கிறது. நீங்கள் ஒருவருக்கு கொடுத்த உண்மையான அன்பும் மற்றொருவர் உங்களுக்கு கொடுத்த மிகப்பெரிய துரோகமும் போதும் வாழ்க்கையை முழுமையாக உணர்த்திவிடும். துரோகத்தின் பிறப்பிடம் நம்பிக்கை, நம்பிக்கையின் இறப்பிடம்தான் துரோகம். கொஞ்சம் நேர்மையாக வாழ்ந்து பார், இவ்வளவு துரோகிகளை கடந்து வர வேண்டும் என்பது உனக்கே புரிந்துவிடும். முன்பின் தெரியாதவர்கள் கூட முதுகில் குத்துவதில்லை. முகமறிந்த உறவுகள்தான் அதிகம் குத்துகிறார்கள் துரோகம் என்னும் கத்தியினால். தன்னுடைய சந்தோஷத்திற்காக தன்னை நம்புவோரை ஏமாற்றுவது அந்த உறவிற்கு செய்யும் மிகப்பெரிய துரோகம். ஏனோ சிலர் இன்னும் உணராமலேயே இருக்கிறார்கள். நம்பியவனுக்கு கூட துரோகம் செய், ஏனென்றால் எல்லோரையும் நம்பியது அவன் தவறு. ஆனால் உனக்கு நல்லது செய்தவனுக்கு மட்டும் துரோகம் செய்து விடாதே. அந்த பாவத்தை நீ எங்கு சென்றாலும் கழுவ முடியாது. போராட்டங்களில் முன்னிற்பதில் ஒரு பெரிய ஆபத்து இருக்கிறது. நமக்கு எதிரில் நிற்பவர்களால் அல்ல, நாம் பின்னால் நம்மோடு நிற்கும் துரோகிகளால் தான். நம்பாதவர்களிடம் நேர்மையாக இருப்பதும் முழுமையாக நம்புபவர்களிடம் துரோகம் செய்வதும் சிலரின் மாற்ற முடியாத இயல்பாகவே மாறிப்போயிருக்கிறது.